புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ்.
ஈரோடு மாவட்டம் பவானி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட நகராட்சி, பேரூராட்சி, ஊராட்சி ஆகிய இடங்களில் அதிமுக சார்பில் முன்னாள் அமைச்சரும் ஈரோடு புறநகர் கிழக்கு மாவட்ட கழக செயலாளரும் பவானி சட்டமன்ற தொகுதி உறுப்பினருமான கே சி கருப்பண்ணன் அவர்கள் தலைமையில் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. இதில் ஒரு பகுதியான பவானி நகராட்சி அலுவலகம் முன்பு இந்த போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்துக்கு பவானி நகர அதிமுக கழக செயலாளர் எம் சீனிவாசன் முன்னிலை வகித்தார். தமிழகத்தில் கடந்த மூன்றாண்டு கால திமுக ஆட்சியில் பெருகி வரும் போதைப்பொருள் விற்பனையை கட்டுப்படுத்த தவறியதால் பள்ளி குழந்தைகள் முதல் கல்லூரி மாணவர்கள் உட்பட பலரும் போதைப்பொருள் பழக்கத்தினால் சீரழிக்கப்பட்டு வருவதாகவும், விலைவாசி உயர்வு, சட்டம் ஒழுங்கு பிரச்சினைகளை முறையாக வைத்திருக்காத திமுக அரசை கண்டித்து இந்த மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டம் பவானி நகராட்சி அலுவலகம் முன்பு நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்ட அதிமுக கட்சி தொண்டர்கள், ஆண்கள், பெண்கள் என கலந்து கொண்டனர். இதேபோல் கவுந்தம்பாடி அருகே உள்ள சலங்கபாளையம் பேரூராட்சியில் முன்னாள் அமைச்சர் கே சி கருப்பண்ணன் தலைமையில் பதாகைகள் ஏந்தி கண்டன கோஷங்களை எழுப்பி திமுக அரசை கண்டித்து மனித சங்கிலி போராட்டம் நடத்தினர். இதில் பவானி நகர எம்ஜிஆர் இளைஞர் அணி இணைச் செயலாளர் எம் ஜி நாத் என்கிற மாதையன், பவானி தெற்கு ஒன்றிய அதிமுக செயலாளர் எம் ஜெகதீசன், நகர அவை தலைவர் ஜுகுனு என்கிற பாலு பாலசுப்பிரமணியம், நகராட்சி வார்டு உறுப்பினர் சிவகுமார், மாவட்ட இளைஞர் மற்றும் இளம் பெண்கள் பாசறை செயலாளர் ஏ பிரகாஷ், மாவட்டம் அதிமுக தகவல் தொழில்நுட்ப மண்டல இணை செயலாளர் கே கே வி திருநாவுக்கரசு, தகவல் தொழில்நுட்ப நகர செயலாளர் பிரபாகரன், அண்ணா தொழிற்சங்க துணை செயலாளர் குமார், தகவல் தொழில்நுட்ப பிரிவு பொருளாளர் சதீஷ்குமார், பாசறை துறை ஐடி விங் சாய் கார்த்திக், காய்கடை மோகன், பூக்கடை ஆண்டியப்பன், மம்மிடாடி மூர்த்தி, ஏ சி முத்துசாமி, பேச்சாளர் கோதண்டராமன், அதிமுக கட்சி நிர்வாகிகள், உறுப்பினர்கள், மகளிரணி அனுஷியா, குஞ்சம்மாள், செல்வி, மாணவரணி மற்றும் பொதுமக்கள் உட்பட ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.